Hi friends, welcome to Golden Money Savings video.
என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, நிறைய பேர் கேட்டிருந்தது, அக்கா நீங்க வீடு வாங்கியிருக்கீங்க, ஸோ அதை வந்து எதை பேஸ் பண்ணி நீங்க வீடு வாங்குனீங்க, ஸோ சில டிப்ஸ் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தீங்க. ஸோ அதை தான் நம்ம இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்க போறோம். கட்டின வீடு வாங்கும்போது என்னென்ன விஷயங்கள் நம்ம கவனிக்க வேண்டியது அப்படின்னு சொல்லிட்டு. மோஸ்ட்லி நான் இந்த வீடியோல சொல்ற எல்லா விஷயமும் கட்டின வீடு வாங்குறதுக்கு மட்டும்தான், லேண்டுக்கோ இல்ல புது பில்டிங் கட்டுறதுக்கோ கிடையாது. நம்ம ஒரு வீடு கட்டி இருக்கோம்ல, நாங்க இப்ப வாங்கினோம்ல, அந்த மாதிரி ரெடி ஹவுஸா இருக்கிற வீடு வாங்குறத பத்தி தான் நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். இப்போ வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் பாத்தீங்கன்னா கட்டின வீடு தான் வாங்குறாங்க. எனக்கு தெரிஞ்சு கட்டின வீடு தான் வாங்குறாங்க. ஏன்னா ஒரு லேண்டு வாங்கி அதுல ஒரு கட்டடம் கட்டி அதை வந்து ஒரு கொண்டு வரதுங்கிறது ரொம்ப பெரிய விஷயமா எல்லாருமே யோசிக்க வேண்டிய விஷயமா இருக்கு. ஸோ எனக்கு வந்து பாத்தீங்கன்னா கட்டின வீடு வாங்கணுங்கிறது தான் எங்களோட இதுலயே இருக்கு. ஜாதகம் பார்த்ததுலயோ சரி, ஏற்கனவே எங்களுக்கு லேண்டு வாங்கி வீடு கட்டினதும் கூட நினைக்கல. ஸோ அதனால நாங்க வந்து கட்டின வீடு வாங்கியிருக்கோம். சில பேர் வந்து யோசிக்கிறது பாத்தீங்கன்னா, கட்டின வீடே வாங்கிட்டோம்னா ஸோ நம்ம வந்து பேசிக்கா என்னென்ன விஷயங்கள் ஆல்ட்ரேஷன் பண்ணுமோ அதை மட்டும் அந்த வீட்டுக்கு தேவையானதெல்லாம் ஆல்ட்ரேஷன் பண்ணிட்டு, ஸோ கட்டின வீடே பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்ட்ராங்கா இருந்துச்சுன்னா அதுக்கு தேவையான ஆல்ட்ரேஷன் பண்ணிட்டு அதுக்கு மேலே வேணும்னா நம்ம கட்டடம் எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அமௌண்ட்டும் குறையும். ஏன்னா பேஸ்மெண்ட்டை போடுறதுக்கு தான் ரொம்ப அதிகமான அமௌண்ட் வேணும். ஏன்னா பில்டிங் ஸ்ட்ராங்கா இருக்கிறதுக்காக பேஸ்மெண்ட் வந்து அதிகமாக நம்ம போடுறதுக்கு வந்து செலவு பண்ணுவோம். ஸோ கட்டின வீடு வாங்கும்போது அவங்க பேஸ்மெண்ட்டை எப்படி போட்டிருக்காங்க, நல்லா போட்டிருக்காங்கன்னா அந்த வீடு வாங்கும்போது உங்களுக்கு அடுத்தடுத்து மேலே பில்டிங் எடுக்கிறதுக்குமே சாட்டிஸ்ஃபைவா இருக்கும். ஸோ அதனால கட்டின வீடு வாங்குறது வந்து தப்பா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா கிடையவே கிடையாது. ஸோ கட்டின வீடு வாங்கும்போது பாத்தீங்கன்னா லேண்டும் உங்க கைக்கு வந்துடும், வீடும் வந்துடும். அது போக நீங்க கொஞ்சம் அமௌண்ட் செலவு பண்ணி தான் கொஞ்சம் புதுப்பிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ அது என்னென்னங்கிறத நம்ம இதுல போயிட்டு வீடியோல போய் பார்த்துடலாம். ஸோ கட்டின வீடு வாங்கும்போது கவனிக்க வேண்டிய விஷயங்கள் போட்டுட்டு ஒரு 8 பாயிண்ட் எடுத்திருக்கேன். ஸோ ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பட்ஜெட்டு, அப்புறம் வந்து லொகேஷன், அடுத்து வந்து வாட்டர், போர் வாட்டர் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு, அடுத்து வந்து கன்சல்டன்ட் இன்ஜினியரிங் வந்து கன்சல்ட் பண்ணி பண்றது, வாஸ்து கன்சல்ட், அப்புறம் வந்து legal opinion, hand over date, registration date. So இதுதான் நம்ம பார்க்க போறோம். அது வந்து எப்படிங்கிறத நான் டீட்டெயில்டாக சொல்லிடுறேன். இப்போ ஃபர்ஸ்ட் ஒன்று பார்த்தீங்கன்னா பட்ஜெட். பட்ஜெட்ல பார்த்தீங்கன்னா இப்போ நீங்க வீடு வாங்க போறீங்கன்னா உங்களுக்கு வந்து எந்த பட்ஜெட்ல வந்து உங்களால வீடு வாங்க முடியும் அப்படிங்கறத ஃபர்ஸ்டே நீங்க வந்து தெளிவா பிளான் பண்ணி வச்சுக்கணும். ஸோ இதுதான் மெயின். இது வந்து முக்கியமான விஷயம். மெயினா நீங்க பிள்ளையார் சொல்லி போடுறதே வந்து ஒரு அமௌண்ட்டை வந்து நீங்க வந்து ரெடி பண்ணி வச்சிருக்கணும். ரெடி பண்ணி வச்சிருக்கீங்களோ இல்ல இந்த அமௌண்ட் வந்து நம்மளால பே பண்ண முடியும், இந்த அமௌண்ட்டுக்கு நமக்கு லோன் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி. அது போக பாத்தீங்கன்னா உங்க சேவிங்ஸ் எவ்வளவு இருக்கு, அப்புறம் பாத்தீங்கன்னா ஹவுசிங் லோனுக்கு வந்து உங்களுக்கு எவ்வளவு லோன் கிடைக்கும், எலிஜிபிள் எவ்வளவு அப்படி இருக்குங்கிறதையும் நீங்க ஃபர்ஸ்டே தெரிஞ்சு வச்சுட்டு தான் நீங்க பட்ஜெட் பிளான் போடணும். ஸோ இப்போ வந்து நீங்க 50 லட்சம் அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு லோன் கிடைக்குமா அப்படிங்கிறத பாருங்க. இல்ல எங்களுக்கு 30 லட்சத்துல தான் லோன், 30 லட்சத்துக்குள்ளதான் லோன் கிடைக்கும்னா அப்ப நீங்க ஒரு 35 லட்சமா பட்ஜெட் போடுங்க. ஒரு 30, ஒரு 25 லட்சம் அப்படி கிடைச்சுன்னா வெளியில ஒரு 10 லட்சம் வாங்கும்போது உங்களுக்கு ஈஸியா இருக்கும். ஸோ அந்த மாதிரி நீங்க வந்து உங்களோட அமௌண்ட், அதாவது உங்களோட சேலரி பேஸ் பண்ணி தான் வந்து உங்களுக்கு ஹவுசிங் லோன் கொடுப்பாங்க. அந்த சேலரி பேசிங்கை வச்சு ஹவுஸ் லோனுக்கு வந்து எவ்வளவு கிடைக்குது, எவ்வளவு எலிஜிபிள்னு சொல்லிட்டு நீங்க வந்து முன்னாடியே டீட்டெயில் விசாரிச்சு வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு ஈஸியா இருக்கும். ஸோ மொதல் ஒன்று வந்து பட்ஜெட் போடுறதுக்கு இதெல்லாம் நீங்க பேசிக்கா தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு நீங்க வீடு வந்து சூஸ் பண்ணுங்க. எல்லாரும் வந்து ஈஸியா காட்ட தான் செய்வாங்க புரோக்கர். இப்ப நாங்களே வீடு பார்க்க போகும்போது பாத்தீங்கன்னா எங்களுக்கு காட்டின வீடு ஃபுல்லா 80 லட்சம், 90 லட்சம், 70 லட்சம் அந்த மாதிரி தான் கட்டினாங்க. பட் எங்களுக்கு வந்து 2 பேர் இருக்குன்றதுனால நாங்க அதை வந்து பார்க்க தான் செஞ்சோம். ஆனா உண்மையிலேயே உங்களால வந்து அந்த இதுக்கு வந்து ஒர்த்தா நம்மளால அந்த அமௌண்ட்டுக்கு வந்து நம்ம வீடு வாங்க முடியுமான்னு தெளிவா தெரிஞ்சுக்கிட்டு நீங்க வந்து டிசைட் பண்ணுங்க. அந்த வீடை பார்க்க போறதுக்கு முன்னாடியே 80 லட்சம் சொல்றாங்க அப்படிங்கறதுக்காக போய் பார்க்காதீங்க. 80 லட்சத்துக்கு உங்களால வீடு வாங்க முடியுமா அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் பாருங்க. ஓகே என்னால முடியும் அப்படின்னா நீங்க போய் அந்த வீடை பாருங்க. ஸோ இதுதான் வந்து பட்ஜெட் பிளானிங்கோடது. ஒன்று பாத்தீங்கன்னா லொகேஷன். நீங்க வாங்க போற வீடு எந்த லொகேஷன்ல இருக்குன்னு பாருங்க. அது ரெசிடென்சியல் ஏரியாவா இருக்கு, இல்ல வந்து 2-3 கிலோமீட்டர் வந்து பாத்தீங்கன்னா ரேடியஸ் ஏதாச்சும் இருக்கிற இண்டஸ்ட்ரியா இருக்கணும்னா இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா அந்த பிளேஸ் வந்து உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும். ஏன்னா ஒரு சில இண்டஸ்ட்ரீஸ் பாத்தீங்கன்னா பொல்யூஷன் அதிகமா இருக்கும். ஸோ நம்ம வீடு வாங்கினதுக்கு அப்புறம் அந்த ஏரியால போயிட்டு அந்த இண்டஸ்ட்ரி அந்த பில்டிங்னாலேயோ அந்த அந்த தொழிலாலேயோ நமக்கு வந்து அஃபெக்ட் ஆகக்கூடாது. ஸோ வந்து பாத்தீங்கன்னா தொழிற்சாலையெல்லாம் நிறைய இது வந்து அஃபெக்ட் ஆக தான் செய்யுது. ஸோ அந்த தொழிற்சாலையெல்லாம் நமக்கு அஃபெக்ட் ஆகுதா ஆகலையா, ஸோ இந்த தொழிற்சாலை இருந்தால் ஒன்றும் நமக்கு பிரச்சனை கிடையாது, அப்ப நம்ம அந்த வீடு வாங்கிக்கலாம் அப்படிங்கிறத நீங்க தான் டிசைட் பண்ணணும். ஸோ லொக்கேஷன் பாருங்க, அந்த லொக்கேஷன் சுத்தி எப்படி இருக்குன்னு பாருங்க. ஒரு குறைஞ்சது பாத்தீங்கன்னா ஒரு 2-3 கிலோமீட்டர் ஆச்சும் நீங்க சரௌண்டிங் பாருங்க. மேக்சிமம் நான் சொல்றது என்ன விஷயமா இருக்குன்னா தொழிற்சாலையினாலதான் மேக்சிமம் ப்ராப்ளம் வரும். ஏன்னா கழிவு நீர் வெளியேறும், அப்புறம் பாத்தீங்கன்னா பொல்யூஷன் அதிகமா வரும். ஸோ இந்த ரெண்டு விஷயமும் இல்லாம இருந்துச்சுன்னா ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஸோ நீங்க வாங்கலாம் அழகாவே. அந்த லொகேஷன் உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா நீங்க வாங்கிக்கலாம். பட் அந்த தொழிற்சாலையிலிருந்து கழிவுநீர் வெளியேறது பாத்தீங்கன்னா அதிகமான பாதிப்புகள் உண்டாகும். ஸோ அதனால பாத்தீங்கன்னா நீங்க லொகேஷன் பார்க்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியம். இன்னொரு விஷயம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு தேவையான விஷயங்கள் வந்து பக்கத்துல இருக்கான்னு பாத்துக்கணும். மெயினா வந்து மளிகை பொருட்கள் இருக்கா, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா சந்தைகள் இருக்கா, இல்ல நம்ம வந்து வாக்கிங்ல போய் வாங்குற மாதிரி விஷயங்கள் வந்து பக்கத்துல இருந்துச்சுன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. எதுவுமே இல்லாத இடத்துல நம்ம போய் வாங்குறதுங்கிறது ரொம்ப கஷ்டம். ஸோ அதனால பாத்தீங்கன்னா முக்கியமான விஷயங்கள் இருக்கா, ஹாஸ்பிட்டல் இருக்கான்னு பாருங்க, ஸ்கூல் காலேஜ் பக்கத்துல இருக்கான்னு பாருங்க. ஸ்கூல் காலேஜ் கொஞ்சம் தூரம் வந்து தள்ளி இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம பைக்லேயே கொண்டு போய் விடுற மாதிரி இருந்துச்சுன்னா ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அது வந்து ஈஸி தான், நம்ம பைக்ல கொண்டு போய் கூட விட்டுறலாம் கிட்ஸை வச்சிருக்கவங்க. ஸோ வேன் போற மாதிரி அந்த மாதிரி ரொம்ப லாங் டிஸ்டன்ஸ் இருந்துச்சுன்னா ஸோ அது வந்து அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா திரும்ப நம்ம வேன்ல தான் நம்ம அனுப்ப வேண்டியிருக்கும். ஸோ வேன்ல அனுப்பணுங்கிறது எனக்கு சாட்டிஸ்ஃபை கிடையாது. நானே என்னோட கிட்ஸை வந்து வேன்ல அனுப்ப மாட்டேன். எனக்கு பக்கத்துல இருக்க ஸ்கூல்ல தான் நான் சேர்த்து விட்டு நான் தான் பைக்ல கூட்டிட்டு போறேன் கூட்டு வரேன். ஸோ அந்த மாதிரி தான் எனக்கு பிடிக்கும். ஸோ அதெல்லாம் உங்களோட வந்து திருப்தி எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு நீங்க சூஸ் பண்ணுங்க. அதாவது லொகேஷன் பார்க்கும்போது மெயினா தொழிற்சாலை இருக்கா, இல்ல எது பொல்யூஷன் அந்த பரவுற மாதிரி ஏதாச்சும் விஷயங்கள் இருக்கான்னு சொல்லிட்டு பாருங்க. ஏன்னா நமக்கு செட் ஆகுதோ இல்லையோ நம்ம கிட்ஸுக்கு வந்து செட் ஆகாது. குழந்தைகளுக்கு அதனால அடிக்கடி வீசிங் ப்ராப்ளம் நிறைய ப்ராப்ளம்ஸ் வரும். அதே மாதிரி ஹாஸ்பிட்டல் இருக்கான்னு பாருங்க, நியர்பை ஹாஸ்பிட்டல் இருக்கான்னு பாருங்க. எமர்ஜென்சிக்கு போற மாதிரியாச்சும் ஏதாச்சும் ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்கான்னு பாத்துக்கோங்க. ஸோ இந்த மாதிரி எல்லாம் பார்த்துட்டு நீங்க லொகேஷன் சூஸ் பண்ணிட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வாங்குங்க. இல்ல பிடிக்கல அப்படின்னா நீங்க தயவு செய்து வந்து கம்பல் பண்றாங்க, நல்லா இருக்கு, வீடு நல்லா இருக்கு, பட்ஜெட் கம்மியா இருக்கு அப்படிங்கிறத பார்த்துட்டு நீங்க வாங்கிடாதீங்க. ஃபியூச்சர்ல கஷ்டமா இருக்கும். நம்ம வாங்குறதுங்கிறது சொத்து. ஸோ நம்ம அந்த சொத்துல வந்து நம்ம போய் இருக்க போறோம், அந்த வீட்டுல நம்ம இருக்க போறோம். அப்ப வாங்கிட்டு நம்ம கஷ்டப்படுறதுங்கிறத விட வாங்குறதுக்கு முன்னாடி தெளிவான டிசிஷன் எடுங்க. எது கம்மியா இருக்கு அப்படிங்கறதுக்காக நம்ம போய் விழுகக்கூடாது. அதனால நமக்கு என்னென்ன பாதிப்புகள் வராம இருந்துச்சுன்னா ஓகே, பாதிப்பு வர்ற மாதிரி இருந்துச்சுன்னா அவாய்ட் பண்ணிருங்க. ஸோ இதுதான் வந்து நான் சொல்ல வேண்டிய விஷயங்கள். இப்படிதான் லொகேஷன் பார்த்து வாங்கணும். ஸோ சுத்தி சரௌண்டிங் பாருங்க, பார்த்துட்டு வாங்க. ஸோ உங்களுக்குமே பாத்தீங்கன்னா பஸ் ஸ்டாப் எவ்வளவு தூரம் இருக்கு, கிட்ஸ் ஸ்கூல் காலேஜ் நியர்பை இருக்கான்னு பாத்துக்கோங்க. எல்லாமே நோட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நீங்க வாங்குறது ரொம்பவே முக்கியம். ஸோ நான் சொன்ன விஷயம் தான் நான் சொல்லியிருக்கேன். மெயினா வந்து ஹாஸ்பிட்டல் பாருங்க, பொல்யூஷன் இல்லாம பாத்துக்கோங்க. அதே மாதிரி தொழிற்சாலையில இருந்து வர கழிவு நீர் இல்லாம இருந்துச்சுனாலே நம்ம வந்து மேனேஜ் பண்ணிடலாம். ஏன்னா இதனால நிறைய ப்ராப்ளம் வந்து கிட்ஸுக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அதுக்காக தான் நான் சொல்றேன். ஏன்னா அனுபவத்துல சொல்றேன். இங்கனக்குள்ள எங்களுக்கு வந்து எந்த ஒரு இதுவுமே கிடையாது. இருந்தாலுமே வந்து ரோட்வே எங்களுக்கு வந்து ரோடு இருக்கனால அந்த பொல்யூஷன் வந்து அதிகமா அஃபெக்ட் ஆகிறதுனால என் பிள்ளைகளுக்கு வந்து வீசிங் ப்ராப்ளம் வரும் அடிக்கடி. ஸோ ஹாஸ்பிட்டலுக்கு நான் கூட்டு போறேன். ஸோ அப்படி இருக்க மெயினான ரோட்ல இருக்கறனாலே இந்த ப்ராப்ளம் வருது. அப்போ தொழிற்சாலை பொல்யூஷன் வர்ற மாதிரி விஷயங்கள் இருக்கிற ஃபேக்டரியா இருக்கட்டும். ஸோ அதனால பாத்தீங்கன்னா நிறைய அஃபெக்ட் ஆகும். அதுக்காக தான் நான் மெயினா சொல்றேன், கிட்ஸுக்கு தான் நான் சொல்றேன், ரொம்ப சேஃபா வச்சுக்கணும் அவங்கள. அதுக்காக லொகேஷன் பார்க்கும்போது நீங்க வந்து கரெக்டான லொகேஷனா பாத்துங்க, சரௌண்டிங் பாருங்க, சரௌண்டிங் பார்த்துட்டு வாங்க. ஒன்று பாத்தீங்கன்னா நமக்கு வந்து லொகேஷன் ஓகே ஆயிடுச்சு அப்படின்னா கிரவுண்ட் வாட்டர், அதாவது போர்வெல் வந்து பாத்தீங்கன்னா போர்வெல்ல நல்லா தண்ணி வருதான்னு பார்க்கணும். அதுக்கப்புறம் போர்வெல் எத்தனை அடி போட்டிருக்காங்கன்னு கேட்டுக்கணும். போர்வெல்ல எத்தனை அடியில வந்து வாட்டர் இருக்கு அப்படிங்கறத நீங்க தெளிவா கேட்டு தெரிஞ்சுக்கணும். ஏன்னா இதெல்லாம் நீங்க செக் பண்ணிட்டு வாங்கணும். நீங்க டக்குன்னு வந்துட்டு லொகேஷன் நல்லா இருக்கு, பட்ஜெட் கம்மியா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நீங்க போயிட்டீங்கன்னா தண்ணி பேசிக்கானது தண்ணி தான். ஸோ தண்ணி இல்லாம இருந்துச்சுன்னா கஷ்டம். ஸோ தண்ணி வந்து பாத்தீங்கன்னா மழை நேரத்துல நல்லா ஊறி நிற்கும். மற்றபடி இந்த சம்மர் டைம்லாம் பாத்தீங்கன்னா தண்ணி இருக்காது. அப்போ போயிட்டு நீங்க செக் பண்ணி பாத்தீங்கன்னா தண்ணி இருக்கா இல்லையான்னு செக் பண்ணி பாத்தீங்கன்னா உங்களுக்கு கிளியரா தெரிஞ்சிடும். ஸோ அதுக்கான வந்து ஆளுங்க இருப்பாங்க. ஸோ அந்த தண்ணி போர்வெல் போடுறவங்களே இருப்பாங்க. அவங்க கூட்டிட்டு போயிட்டு நீங்க வந்து போர் வந்து எவ்வளவு இருக்கு தண்ணி அப்படிங்கறத நீங்க செக் பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு வீடு வாங்கும்போது ஈஸியா இருக்கும். ஸோ இதெல்லாம் தெரியாம நீங்க வாங்கிட்டீங்கன்னா இப்போ ஒரு டேங்க் தண்ணின்னு பாத்தீங்கன்னாலே 500 600 கொண்டு வந்து விற்கிறாங்க. ஸோ அதனால கஷ்டம் தான், தண்ணி நம்ம வாங்கிட்டே இருக்க முடியாது. தண்ணி ரொம்ப அத்தியாவசியமான ஒரு முக்கியமான விஷயம். ஸோ தண்ணி எவ்வளவு செலவாகுன்றது உங்களுக்கே தெரியும். நம்ம அடிக்கடி ஒரு வாரத்துக்கு ஒரு இது வாங்க வேண்டிய, ஒரு டேங்க் ஏற்ற வேண்டியிருக்கும். நம்ம வந்து லாரியில கொண்டு வந்து ஊத்துவாங்க, ஒரு டேங்க் ஏற்ற வேண்டியிருக்கும். ஸோ ஒரு டேங்குங்கிறது கூட பத்தாது நமக்கு, அந்த மாதிரி ஆயிரும். ஸோ காசு உங்களுக்கு வந்து நீங்க சொந்த வீடு வாங்கியும் கொஞ்சம் கஷ்டப்படுற மாதிரி இருக்கும். இல்ல எனக்கு வந்து தண்ணி வரல அப்படின்னு தெரிஞ்சிருச்சுன்னா நீங்க அதுக்கான அமௌண்ட்டை வந்து ரெடியூஸ் பண்ணிட்டு வீட்டு ஓனர்கிட்ட நீங்க வந்து செட்டில்மெண்ட் பண்ணலாம். இல்ல போர் வரலங்க, ஸோ அதுக்கான அமௌண்ட்டை நீங்க ரெடியூஸ் பண்ணிக்கோங்க, நான் நல்லா தண்ணி வரும்னு நினைச்சோம், பட் தண்ணி வரல, நாங்க வந்து போர்வெல் வேலை பார்க்கறவங்களை கூப்பிட்டு வந்து காட்டிட்டோம், தண்ணி வரலன்னு சொல்றாங்க. ஸோ அதனால நான் வந்து திரும்ப வந்து போர் போடணும், 2 லட்சம் செலவழிச்சு நான் போர் போடணும். ஸோ அப்படி இருக்கும்போது நீங்க ஒரு அமௌண்ட்டை வந்து குறைச்சிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்க பேச முடியும். அதனால முன்னாடியே நீங்க செக் பண்றது நல்ல விஷயம். ஸோ எதுக்கு நான் இவ்வளவு இது ஸ்டெப் பை ஸ்டெப்பா சொல்றேன்னா இதெல்லாம் வந்து யாருமே பாக்குறது கிடையாது. பார்த்தா மட்டும்தான் ஃபியூச்சர்லாம் உங்களுக்கு நல்லா இருக்கும். ஈஸியா வந்து ஒரு அமௌண்ட்டை கொண்டு போய் டக்குன்னு அட்வான்ஸ் போட்டு வந்துடுறீங்க. எதுவுமே பார்க்காம வீடை மட்டும் பேசிக்கா பார்த்துட்டு அந்த பில்டிங்கை கூட பார்க்காம நீங்க போட்டு வந்துடுறீங்க.
அதுக்கப்புறம் ஐயோ அம்மாங்கிறது கஷ்டம் தான். ஏன்னா அந்த வீட்டில் போயிட்டு தான் நீங்க இருக்க போறீங்க. சொத்து வாங்க போறதே வந்து நம்ம போய் ஸ்டே பண்ணி நம்ம நிம்மதியா வாழணும், வாடகை வீட்டில் இருக்கக்கூடாது, எந்த டார்ச்சர் இருக்கக்கூடாதுன்னு தான் நம்ம வாங்குறோம். அது ஃபியூச்சர்ல வந்து டார்ச்சரா அமைஞ்சிடக்கூடாது. அதுக்காக தான் இவ்வளவு பார்க்கணும்னு சொல்றது. நிறைய பேர் பார்க்க மாட்டாங்க, இதை நானே பார்த்திருக்கேன். ஸோ அந்த மாதிரி பார்க்காம வாங்காதீங்க. வாங்கிட்டு திரும்ப நீங்க விற்கும் போது ரொம்ப கஷ்டமா இருக்கும். உங்ககிட்ட இதுக்கான பேசிக் ரீசன்லாம் அவங்க கேட்கும்போது நம்ம இப்படிலாம் கேட்கலையே அப்படிங்கிறது அப்போ உங்களுக்கு தோணும். ஸோ இதெல்லாம் நீங்க தெரிஞ்சுட்டு போயிட்டு வீடு வாங்குங்க. இல்லை நான் வந்து போர்வெல் வந்து கூட்டிட்டு வந்து என்னால் பார்க்க முடியாது அப்படின்னா அவங்களே பிளான்ல வந்து எத்தனை அடி போட்டிருக்கோம் என்னங்கிறது சொல்லுவாங்க. ஸோ அப்படி நீங்க வந்து அதையும் பார்த்துட்டு இந்த மோட்டர் போட்டு பார்த்துங்க, தண்ணியெல்லாம் நல்லா வந்துச்சுன்னா ஓகே. அப்புறம் வந்து பக்கத்துல போயிட்டு விசாரிங்க, எங்க இங்க வந்து சம்மர் டைம்ல நல்லா தண்ணி வருமா வராதா அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் வந்து நீங்க பக்கத்து வீட்லயோ இல்லை வந்து உனக்குள்ள சுத்தி இருக்கவங்ககிட்டே போயிட்டு நீங்க விசாரிக்கிறது ரொம்பவே நல்லது. ஸோ அந்த மாதிரி விசாரிச்சீங்கன்னா அவங்க சொல்லுவாங்க, இந்த 100 அடியிலே தண்ணி வருது, 50 அடியிலே தண்ணி வருது, ஸோ இங்க நல்லாவே தண்ணி ஊறும் அப்படிங்கிறத அவங்க கண்டிப்பா சொல்லுவாங்க, சொந்த வீடு வச்சிருக்கவங்க. ஸோ அந்த மாதிரி விசாரிச்சுக்கிறது ரொம்ப நல்ல விஷயம். நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா கன்சல்டன்ட் சிவில் இன்ஜினியரிங். அதாவது அந்த வீடை வாங்க போறீங்கன்னா அந்த வீடு வந்து எப்படி இருக்கு, எந்த ஒரு ஸ்ட்ராங் பேஸ்மெண்ட் எப்படி இருக்கு அப்படிங்கறத வந்து நீங்க இன்ஜினியரிங்கை வச்சு வந்து செக் பண்றது நல்ல விஷயம். நீங்க ஒரு இன்ஜினியரிங் இல்லைன்னா மேசன் யாராச்சும் கூப்பிட்டு வச்சு, உங்களுக்கு தெரிஞ்ச மேசனா இருக்கட்டும் இன்ஜினியரிங் இருக்கட்டும், யாரையாச்சும் கூப்பிட்டு வச்சு இந்த பில்டிங் வந்து எப்படி இருக்கு, இது ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கா இல்ல இந்த பில்டிங் அது நல்லாவே தெரிஞ்சிருங்க. இப்ப எங்க அம்மா வீடு எடுத்துக்கோங்களேன், அது கட்டி இப்பதான் கட்டியிருக்காங்க. பட் பாத்தீங்கன்னா அந்த செவர்ல வந்து லைட்டா நம்ம இப்படி தேய்ச்சோம்னாலே அப்படி சொர சொர சொரன்னு உதிர்ந்துட்டே இருக்கு. ஏன்னா மேக்சிமம் மண்ணு தான் வச்சு கட்டியிருக்காங்க, சிமெண்ட் கலக்காம. அவர் எதை வச்சு கொடுத்துட்டு போயிட்டாருன்னா, அவர் வந்து சென்னையில இருக்காரு. ஸோ அம்மாவோட ஹவுஸ் ஓனர் வந்து சென்னையில இருக்காங்க. அவங்க வந்து பில்டிங் இன்ஜினியரிங் கிட்ட வந்து ஒப்படைச்சிட்டு அமௌண்ட்டை கொடுத்துட்டு போயிட்டாரு. அவர் வந்து இதுதான் சாக்குன்னு கிடைக்கிற அமௌண்ட் எல்லாம் ஆட்டை போட்டுட்டு ஃபுல்லா மண்ணை வச்சு கட்டிட்டாரு. இப்ப அந்த பில்டிங்கை தொட்டாலே புது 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 புதுன்னு விழுகுது. ஸோ அப்படி வந்து கட்டியிருக்காங்களா என்னங்கிறத நீங்க பாத்துக்கணும். அது வந்து மேசன்னாலும் பண்ண முடியும், கொத்தனாரும் வந்து பாத்துருவாங்க. இன்ஜினியரிங் இருந்தா பெஸ்ட். ஸோ இன்ஜினியரிங் வச்சு பாக்குறதும் நல்ல விஷயம். ஸ்டீலு சிமெண்ட் இதெல்லாம் வந்து எந்த பேஸ்ல போட்டிருக்காங்க அப்படிங்கறத நீங்க வீட்டு ஓனர்கிட்ட வந்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இதெல்லாம் நீங்க வந்து சிவில் இன்ஜினியரிங் கூப்பிட்டு நீங்க செக் பண்ணும்போது ஓனர் இருந்தாலும் பெஸ்ட் தான். ஏன்னா அவருக்கும் தெரிஞ்சுக்கணும்ல அவர் கட்டடம் என்ன பேசிக்ல இருக்கு அப்படிங்கிறது. ஸோ நம்ம கூட்டிட்டு வர பர்சன் சரியில்லை அப்படின்னு அவர் நினைச்சாருன்னா நீங்களே ஒரு இன்ஜினியரிங் கூட்டுவாங்க, எங்க இன்ஜினியரிங் கூட்டு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு கூட நீங்க பேசலாம். பேசுறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஏன்னா நம்ம ஒரு அமௌண்ட் கொடுக்க போறோம், ஒரு அமௌண்ட் கொடுத்து செட்டில்மெண்ட் பண்ண போறோம். அப்ப அந்த வீடுக்கு சேர்த்து தான் நம்ம அமௌண்ட் கொடுக்க போறோம். அப்படிங்கிறப்போ அந்த வீடு வந்து நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கா அப்படிங்கிறது யார் பார்க்கணும்னா இன்ஜினியரிங் பார்க்கணும், இல்லைன்னா கொத்தனார் பார்க்கணும். நமக்கு தெரிஞ்ச கொத்தனாரா இருக்கட்டும் இன்ஜினியரிங்கா இருக்கட்டும் யாரையாச்சும் கூட்டு வந்து நீங்க உங்க திருப்திக்கு பாத்துக்கோங்க. அதுதான் நல்ல விஷயம். எங்க வீட்டுக்கு வந்து கட்டடம் வந்து எங்களுக்கு நல்லாவே ஸ்ட்ராங்கா இருந்துச்சு. இன்னொரு விஷயம் பாத்தீங்கன்னா பக்கத்துல உள்ளவர் எங்ககிட்ட வந்து சொன்னது, இந்த கட்டடம் வந்து சரியில்லை, இந்த பில்டிங் வந்து ஸ்ட்ராங் இல்லை, நான் கட்டும் போதே 70,000 வந்துச்சு, இவங்க கட்டும் போது நான் 60,000மோ 50,000மோ தான் வந்துச்சு அப்படிங்கிற மாதிரி பேசினாரு. ஸோ எங்களுக்கு வந்து ரொம்பவே கஷ்டமா இருந்துச்சு. நாங்க அப்பவே அவர்கிட்ட சடனா சொன்னது, நாங்க இன்ஜினியரிங் கூப்பிட்டு கொத்தனார் கூப்பிட்டு நல்லாவே செக் பண்ணிட்டோம், பில்டிங் நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கு. ஏன்னா அவருக்கு வந்து நாங்க வீடு அவர் 3 வருஷமா வந்து கேட்கறவங்ககிட்ட எல்லாம் தட்டி விட்டுட்டே இருந்திருக்காரு, இந்த கட்டடம் சரியில்லை, அது சரியில்லை, இது சரியில்லைன்னு சொல்லிட்டு. ஏன்னா அவருக்கு ஃப்ரீயா இருக்க முடியல போல, பக்கத்துல இருக்கிறதுனால யாராச்சும் வந்துட்டாங்கன்னா நமக்கு கொஞ்சம் டார்ச்சரா இருக்குமோ அப்படின்னு நினைச்சிருக்காரோ என்னன்னு தெரியல. அவர் வந்து எல்லாத்துக்கிட்டையும் இந்த வேர்ட்ஸ் தான் சொன்னாரு, எங்ககிட்ட இதுதான் சொன்னாரு. பரவாயில்ல, நாங்க எல்லாமே செக் பண்ணிட்டோம். நானும் தான் அந்த ஸ்பாட்ல இருந்தேன். நான் அவர்கிட்ட சொன்னது, எங்க பில்டிங் சூப்பர் ஸ்ட்ராங்கா இருக்கு, இன்ஜினியரிங் வச்சு நாங்க பார்த்துட்டோம், நல்லாவே ஸ்ட்ராங்கா இருக்கு, இதுக்கு மேலேயும் 4-5 வீடு கட்டலாம்னு கூட சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த அளவு பேஸ் மட்டம் போட்டிருக்காங்க. முண்டுக்கல் வச்சு கட்டியிருக்காங்க. முண்டுக்கல்னா உங்களுக்கு தெரியும், அந்த கோவில்ல எல்லாம் மீனாட்சி அம்மன் கோவில் எல்லாம் கல் கல்லா வச்சிருப்பாங்கல்ல, அந்த மாதிரி கீழே வந்து பாத்தீங்கன்னா செங்கல் வைக்காம முண்டுக்கல் வச்சு கட்டியிருக்காங்க. ஸோ செம்ம ஸ்ட்ராங்கா இருக்கு. பட் அவர் சொன்ன விதத்தை பாத்தீங்கன்னாலே தெரிஞ்சிருச்சு. அது போக நம்ம சைட்ல வந்து காம்பவுண்ட் எடுக்கணும்னு சொல்லியிருந்தோம். ஸோ காம்பவுண்ட் எடுக்கிறதுக்குமே வந்து அவர் அக்செப்ட் பண்ண மாட்டேன்ட்டாரு. ஏன்னா அவரோட இதுதான் இருக்கு, அந்த காம்பவுண்ட் வால் வந்து பாத்தீங்கன்னா அவரோட தான் இருக்கு. ஸோ அவரோட இதுல சேர்த்து கட்ட அக்செப்ட் பண்ணாதனால இப்ப நாங்க தனியா வந்து சந்துக்குள்ள வந்து ஒன் சைடா சாய்ச்சு போற மாதிரி தான் எங்களுக்கு இடம் இருக்கு. ஏன்னா நாங்க ஒரு செவரை எடுத்துட்டோம் அவர் அக்செப்ட் பண்ணாதனால. ஏன்னா இவர் இப்பயும் வந்து நொய்யி நொய்யின்றாரு. ஒட்டிக்கு வரவங்க ஃப்ரீயா இருக்கணும்னு நினைப்பாங்க. நம்ம ஒரு பர்சனை வைக்கணும்னா அவங்க ஃப்ரீயா இருக்கணும்னு நினைப்பாங்க. நம்ம இங்கிட்டு தனியா வந்துடுறோம், நம்மளும் அங்கே பக்கத்துல இருக்க மாட்டோம். ஸோ அவங்க கிட்ட சண்டை பிடிக்க கூடாது அப்படிங்கிற ஒரு ரீசன்னால பாத்தீங்கன்னா நாங்க வந்து காம்பவுண்ட் எடுத்துட்டோம். அவர் சைடும் சேர்த்து நாங்க எடுத்துட்டோம். அது வந்து பாத்தீங்கன்னா எங்களோட பேஸ் போட்டு தான் எடுத்திருக்கோம். அவரோட இதுல வந்து நாங்க எடுக்கல, எங்களோட பேஸ் போட்டு எடுத்திருக்கோம். ஸோ அந்த மாதிரி ஒரு இது பாத்தீங்கன்னா இன்ஜினியரிங் கூப்பிட்டு செக் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கவங்க யாருக்கிட்டையும் நீங்க கேட்காதீங்க. வீடு வந்து எந்த நிலைமையில இருக்கு, எப்படி இருக்கு, அப்படி இருக்குன்னு கேட்காதீங்க. தண்ணியை பத்தி கேட்கறதோ அந்த லொகேஷனை பத்தி விசாரிக்கிறதோ அதெல்லாம் வேற விஷயம். பட் நீங்க வீடு கண்டிஷனை பத்தி அவங்க கிட்ட கேட்டீங்கன்னா அவங்க கரெக்டா சொல்லுவாங்களா என்னன்னு எனக்கு தெரியல. பட் நாங்க வந்து கேட்ட வரைக்கும் எங்களுக்கு இந்த மாதிரி நெகட்டிவ் கமெண்ட் தான் வந்துச்சு. பட் வீடு வந்து இன்ஜினியரிங் செக் பண்ணும்போது சூப்பரா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதெல்லாம் நீங்க பாத்துக்கோங்க. பாத்தீங்கன்னா வாஸ்து கன்சல்டன்ட். நீங்க வாஸ்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடிச்சிருக்க வீடு வந்து வாஸ்து பிரகாரம் எல்லாமே கரெக்டா இருக்குன்னா ஒரு வாஸ்து நிபுணரை கூப்பிட்டு வந்து நீங்க பாக்குறது நல்ல விஷயம். எதுக்கு நான் சொல்றேன்னா, வாஸ்தை வந்து நீங்க பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா, இப்ப சில பேர் வந்து வாஸ்து பார்க்க மாட்டாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து யாராச்சும் ஏதாச்சும் வந்து சொல்லிட்டு போயிட்டாங்கன்னா ஈஸியா வந்து ஹேண்டில் பண்ணிட்டு போயிருவாங்க. பட் வாஸ்து பாக்குறவங்க அந்த வீடை வாங்கிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ வந்துட்டு இந்த வாஸ்து சரியில்லையே அப்படின்னு யாராச்சும் வந்து சொன்னாங்கன்னா நம்மளால ஆல்ட்ரேஷன் பண்றதுக்கு அதுக்கு செட் ஆஃப் அமௌண்ட் வந்து ரெடி பண்ணி ஆகணும். ஸோ அதனால அதுக்கு முன்னாடியே வந்து இந்த வீடு வந்து வாஸ்துல வந்து கரெக்டா இருக்கா இல்லையா அப்படிங்கிறத நீங்க பாத்துக்கோங்க. ஸோ நம்ம வீடு வந்து பழைய வீடை வந்து வீடியோஸ் நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், 2 பாத்ரூம், அதாவது பேக் சைடு வாசல்ல பாத்தீங்கன்னா 2 டாய்லெட் இருக்கு. அந்த 2 டாய்லெட்டுமே பாத்தீங்கன்னா ஒன்னு வந்து டாய்லெட், ஒன்னு வந்து குளிக்கிற ரூம். ஸோ அந்த மாதிரி இருந்துச்சு. அது ரெண்டுமே பாத்தீங்கன்னா கன்னி மூலையில இருந்துச்சு. ஸோ ஆக்சுவலா பாத்தீங்கன்னா கன்னி மூலையில வந்து சாமி ரூம் தான் இருக்கணும், டாய்லெட் இருக்கக்கூடாது. ஸோ அந்த மாதிரி இருக்கிறது தப்பு. அது வந்து எங்களுக்கு ஆல்ரெடி நல்லாவே தெரியும். நாங்க அதை இடிக்கணும்ன்றது நாங்க உறுதி பண்ணிட்டு தான் அந்த வீடு வாங்கவே போனோம். இன்னொரு விஷயம் பாத்தீங்கன்னா எங்க வீட்டுக்கு எதிர்த்த வீடு, அதாவது பேக் சைட்ல இருக்க எதிர்த்த வீடு, பின்வாசல் சைடு இருக்க எதிர்த்த வீட்டுல இருந்து ஒருத்தர் சொன்னாரு, இந்த பாத்ரூம் வச்சதுல இருந்தா அவங்க குடும்பத்துல கொஞ்சம் பிரச்சனையா இருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொன்னாரு. ஸோ இந்த மாதிரிலாம் நிறைய விஷயங்கள் இருக்கு. பாத்தீங்களா, நாங்க வாங்கி அந்த வீடு ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சோடனே அவர் வந்து சொல்லிட்டாரு, நீங்க இடிக்க போறீங்கன்னா நல்ல விஷயம், அது கன்னி மூலை, அதுல வைக்காதீங்க, அதுல வந்து சாமி ரூம் ஏதாச்சும் வைக்கிற மாதிரி பாருங்க அப்படின்லாம் சொன்னாங்க. ஸோ அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. ஸோ இதெல்லாம் வந்துட்டு தெரிஞ்சுக்கோங்க. வாஸ்து வந்து நீங்க இருக்க போறீங்கன்னா உங்களுக்கு வந்து நீங்க வாஸ்து பார்க்க மாட்டீங்கன்னா பிரச்சனை கிடையாது. இல்ல அந்த வீடை வாங்கி நீங்க வந்து ரெண்ட்டுக்கோ லீஸ்க்கோ விட போறீங்கன்னா கண்டிப்பா வாஸ்து பார்த்துட்டு நீங்க வாங்குங்க. ஏன்னா வர்றவங்க வந்து கண்டிப்பா வாஸ்து பார்ப்பாங்க. சில பேர் பார்க்க மாட்டாங்க, சில பேர் பார்ப்பாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது நீங்க வாஸ்து பார்க்கறது நல்லது. நாங்க இந்த வீடு வாங்கும் போதே வந்து இந்த வீடை வாங்குனீங்க, இது வாஸ்து சரியில்லையே அப்படின்லாம் சொன்னாங்க. ஸோ நம்ம இடிச்சு கட்டினதெல்லாம் வச்சு இப்போ வந்து வாஸ்து பர்ஃபெக்டா அமைச்சிட்டீங்க. ஏன்னா நாங்க திரும்ப இந்த கன்னிமுலேஜ்லயும் வந்து பாத்தீங்கன்னா செல்ஃப் வச்சு சாமி ஸ்டாண்டர்ட் வச்சு அந்த கபோர்டு எல்லாம் போட்டு வச்சிட்டோம், மணி போட்டு வச்சுட்டோம். ஸோ அந்த மாதிரி செட் பண்ணிட்டோம். அப்படிங்கிறப்போ எங்களுக்கு இப்போ வந்து பர்ஃபெக்டா அமைஞ்சிருச்சு. ஸோ நீங்க வாங்கும்போது இதெல்லாம் ஆல்ட்ரேஷன் பண்ண முடியும்னா எப்படி இருந்தாலும் ஓகேன்னு வாங்கிக்கோங்க. இல்ல ஆல்ட்ரேஷன் பண்ண முடியாது, எனக்கு எல்லா வாசம் கரெக்டா இருக்கிற மாதிரி வீடு வேணும்னா அந்த மாதிரி வீடு சூஸ் பண்ணுங்க. இல்ல நான் வாஸ்தே பார்க்க மாட்டேன், நான் தான் போய் இருக்க போறேன்னா உங்களுக்கு பிரச்சனை கிடையாது, நீங்க போய் வாங்கிக்கலாம். இல்ல நான் லீஸ்க்கோ ரெண்ட்டுக்கோ விட போறேன் அப்படின்னா கண்டிப்பா நீங்க வாஸ்து பார்த்து தான் வாங்கணும். ஏன்னா வர்ணவங்க வந்து வாஸ்து பார்ப்பாங்களா பார்க்க மாட்டாங்களாங்கிறது நம்மளோட இது கிடையாது. ஸோ அவங்களோட டிசிஷன் தான். நிறைய பேர் இப்போ வாஸ்து தான் பாக்குறாங்க. ஸோ அதனால நீங்க வாஸ்து பார்த்து வாங்குறதுங்கிறது பெஸ்ட்டு. ஸோ அதை வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. நான் என்னோட எக்ஸ்பீரியன்ஸ் வச்சு தான் இது ஃபுல்லா சொல்லிட்டு இருக்கேன். நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா லீகல் ஒப்பீனியன். அதாவது நீங்க வாங்க போற வீட்டுக்குள்ள இருக்க எல்லா டாக்குமெண்ட்ஸுமே பாத்தீங்கன்னா பக்காவா இருக்கா அப்படின்னு நம்ம செக் பண்ணிக்கிறது ரொம்பவே முக்கியம். ஸோ அதுக்காக ஒரு நல்ல லாயர்கிட்ட போயிட்டு லீகல் ஒப்பீனியன் கேட்கறது ரொம்பவே ரொம்பவே முக்கியம். லீகல் ஒப்பீனியன் வாங்குறது பாத்தீங்கன்னா நம்ம பின்னாடி வந்து லோன் வாங்குறதுக்கோ லோனுக்கான ப்ராசஸ் பண்ணுவாங்கல்ல, அதுக்கும் ரொம்பவே ஈஸியா இருக்கும். ஏன் இதை நான் சொல்றேன்னா, இப்ப பேங்க்ல பாத்தீங்கன்னா நம்ம எந்த ஒரு லீகல் ஒப்பீனியனும் வாங்காம டேரக்டா பேங்க்ல போயிட்டு லோனுக்கு அப்ளை பண்ணும்போது அங்க வந்து பேங்க்லயே வந்து ஒரு லாயர் வந்து போட்டிருப்பாங்க. அது அவங்களோட லாயர், பேங்கோட லாயர். ஸோ அவர் செக் பண்ணும்போது பாத்தீங்கன்னா கரெக்டா இருக்கா இல்லையான்னு தெரிஞ்சு போயிடும். ஸோ அவர் வந்து நான் இது வீட்டுல வந்து சம் ப்ராப்ளம் இருக்கு, லீகல் ஒப்பீனியன் வந்து அக்செப்ட் ஆக மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டாருன்னா உங்களுக்கு லோன் கிடைக்காது. ஸோ அதனாலதான் நான் சொல்றேன், முன்னாடியே நீங்க ஒரு லாயர், உங்களுக்கு தெரிஞ்ச லாயரை வச்சு லீகல் ஒப்பீனியன் பாத்துருங்க. பார்த்துட்டு நீங்க லோனுக்கு அப்ளை பண்ணும்போது உங்களுக்கு ஈஸியா இருக்கும், ப்ராசஸ் பண்றதுக்கும் ஈஸியா இருக்கும். ஸோ அதனால முன்னாடியே வந்துட்டு நீங்க வந்து லீகல் ஒப்பீனியன் வாங்கிருங்க. ஸோ லீகல் ஒப்பீனியன்ன்றது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். இது நிறைய பேர் பண்ணாம டைரக்டா ஃபைலை கொண்டு போயிட்டு நீங்க வந்து டைரக்டா டாக்குமெண்ட்ஸை வச்சு பேங்க்ல வந்து லீகல் ஒப்பீனியன் பார்க்க வைக்கிறீங்க. நான் பண்ற விஷயங்கள், சில பேர் பண்ற விஷயங்கள் அப்படி பார்க்கும்போது அவர் வந்து பாத்தீங்கன்னா அக்செப்ட் பண்ற மாதிரி இருந்துச்சு, எல்லாமே ஓகே அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க. இல்ல அக்செப்ட் பண்ண முடியாது, இதை கேன்சல் பண்ணும் அப்படின்னா கேன்சல் பண்ணிடுவாங்க. அதுக்கு முன்னாடியே ஒரு லீகல் ஒப்பீனியன் பார்த்துட்டு என்னென்ன பேப்பர்ஸ் வேணும் அப்படிங்கிறத நீங்களே தெரிஞ்சுக்கிட்டு எல்லாமே ரெடி பண்ணிட்டு பெர்ஃபெக்டா கொண்டு போயிட்டு ப்ராசஸ் பண்றதுக்கும் உங்களுக்கு ஈஸியா இருக்கும். ஸோ அதனாலதான் முன்னாடியே வந்து நீங்க ஒரு உங்களோட சைட்ல இருந்து லீகல் ஒப்பீனியன் பார்த்துக்கோங்கன்னு நான் சொல்றேன். நம்ம பண்ண ஸ்டெப்பு. ஸோ அதனாலதான் நான் இதெல்லாம் உங்ககிட்ட இவ்வளோ டீட்டெயில்டாக சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஸோ வந்துட்டு நீங்க வந்து இதுலயும் கூட கீழே கமெண்ட் ஏதாச்சும் பண்ணுவீங்க. இதெல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியா இருக்கும். அதுக்காக தான் நான் சொல்றேன்.
வந்து பாத்தீங்கன்னா ஹேண்ட் ஓவர் டேட். இப்போ உங்களுக்கு அந்த வீடு வந்து பிடிச்சிருச்சு, எல்லாமே ஓகேனா அந்த வீடை வந்து நீட்டா க்ளீன் பண்ணி நம்ம கிட்ட வந்து அவங்க ஹேண்ட் ஓவர் பண்ணணும். அந்த டேட் வந்து நீங்க ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஃபிக்ஸ் பண்ணி சொல்லிருங்க அவங்க கிட்ட, இந்த டேட்ல வந்து எனக்கு நீட்டா வீடை வந்து க்ளீன் பண்ணி கொடுத்துருங்க, நான் வந்து விசிட் பண்ணி பாத்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிருங்க. ஸோ நெக்ஸ்ட் அந்த வீடை வந்து நல்லா க்ளீன் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் நீங்க விசிட் பண்ணி அந்த வீடு வந்து நீட்டா இருக்கா, நல்லா க்ளீன் பண்ணிட்டாங்களா, வேற எதுவும் டேமேஜ் இருக்கா, வேற எதுவும் இடிஞ்சிருக்கா அப்படிங்கிறத நீங்க செக் பண்ணி பாத்துக்கோங்க. எல்லாமே ஓகே அப்படின்னா, பெர்ஃபெக்டா இருக்கு அப்படின்னா நெக்ஸ்ட் நீங்க லாஸ்ட் ஒன் பார்க்க வேண்டியது ரெஜிஸ்ட்ரேஷன் டேட். ஓகே, எனக்கு எல்லாமே ஓகே, நம்ம நீங்க வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நீங்க சொல்லிட்டு வந்துருங்க. ஸோ அது வரையும் வந்து கீ வந்து அவங்க கிட்ட தான் இருக்கும். எதுக்காக நான் முன்னாடியே வந்து ஹேண்ட் ஓவர் டேட்னு போட்டேன்னா, ஏன்னா நம்ம வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணதுக்கு அப்புறம் அவங்க பண்ணி தருவாங்களா என்னன்னு நமக்கு தெரியாது. அதனால முன்னாடியே வந்துட்டு நீட்டா எனக்கு கிளீன் பண்ணி பெர்ஃபெக்டா நீங்க காட்டினதுக்கு அப்புறம் தான் நம்ம ரெஜிஸ்ட்ரேஷன் வச்சுக்கலாம் அப்படிங்கிறத நீங்க முக்கியமா சொல்லிட்டு வந்துருங்க. ஏன்னா நம்ம வீட்லயே பாத்தீங்கன்னா அரளி செடி, கருவேல செடி, அந்த மாதிரி நிறைய செடி போய் மண்டி கிடந்துச்சு, அதிகமா நிறைய கிடந்துச்சு. ஸோ நம்ம கிளீன் பண்ணி ஓரளவு கொடுத்ததுக்கு அப்புறம் ஓகே அப்படின்னு சாட்டிஸ்ஃபை ஆனதுக்கு அப்புறம் தான் நம்ம ரெஜிஸ்ட்ரேஷனுக்கு அடுத்த ஸ்டெப்பே எடுத்தோம். அந்த மாதிரி நீங்க அதை வந்து போய் நீங்க பாத்துக்கோங்க, அவங்க எந்த மாதிரி வீடு வந்து இருந்துச்சு, இதை எங்களுக்கு கிளீன் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா கொஞ்சம் கிளீன் பண்ணி கொடுப்பாங்க. அது உங்களுக்கு சாட்டிஸ்ஃபைனா ஓகேன்னு சொல்லிட்டு ரெஜிஸ்ட்ரேஷன் டேட்டை வந்து நம்ம ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துருங்க. ஸோ இதுதான் செவன்த் பாயிண்ட், ஹேண்ட் ஓவர்னு சொல்லிட்டு போட்டிருக்கேன். நெக்ஸ்ட் லாஸ்ட் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா ரிஜிஸ்ட்ரேஷன் டேட். மேலே பேசின எல்லாமே ஓகேனா நீங்க உங்க ட்ரீம் ஹவுஸை வாங்குறதுக்கு ரெடியா இருக்கீங்க அர்த்தம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா ஒரு அமௌண்ட் வந்து நீங்க அட்வான்ஸ் பே பண்ணிக்கோங்க. அட்வான்ஸ் பே பண்ணிட்டீங்கன்னா அந்த பே பண்ண அமௌண்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு அக்ரிமெண்ட் பண்ணி போட்டுக்கோங்க. இப்போ நாங்க பார்த்தீங்கன்னா எங்க வீட்டுக்கு வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பே பண்ண அமௌண்ட் 1000. ஸோ அதுக்கு நாங்கள் எதுவுமே அக்ரிமெண்ட் போடல. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒரு அமௌண்ட் பே பண்ணோம், ஒரு 12 லட்சம் கிட்ட நாங்கள் பே பண்ணோம். ஸோ அதுக்கு பார்த்தீங்கன்னா அக்ரிமெண்ட் போட்டோம். ஸோ அக்ரிமெண்ட் எப்படி போகணும்னு வேணும்னா சொல்லுங்க, நான் அந்த டீட்டெயிலும் உங்களுக்கு நான் சொல்றேன் நெக்ஸ்ட் வீடியோல. வேணும்னா சொல்லுங்க, கமெண்ட் பாக்ஸ்ல கண்டிப்பா போடுறேன். அந்த அக்ரிமெண்ட்டை வந்து நாங்கள் ரெடி பண்ணிட்டு அதுல டேட் முதற்கொண்டு நாங்கள் மென்ஷன் பண்ணிட்டு நாங்கள் போயிட்டோம். போயிட்டு அந்த அமௌண்ட்டை வந்து நாங்கள் கொடுத்துட்டு அவர்கிட்ட சைன் வாங்கிட்டு அதுல வந்து அவருக்கு நம்பிக்கையே கிடையாது, நீங்க அக்ரிமெண்ட் போட்டு நீங்க ஒரு 2-3 மாசத்துக்கு மேல தள்ளி போட்டுருவீங்க அப்படின்னு. அதனால அந்த அக்ரிமெண்ட்லயே நாங்க வந்து இந்த டேட்ல வந்து நம்ம ரெஜிஸ்ட்ரேஷன் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணி டேட்டை வந்து அடிச்சுட்டு போயிட்டு நம்ம வந்து சைன் வாங்கிட்டு வந்தோம். ஸோ இந்த மாதிரி நீங்க அக்ரிமெண்ட்டுக்கு வந்து ரெடி பண்ணிட்டு நீங்க போயிட்டு அவர்கிட்ட அமௌண்ட் கொடுத்துட்டு அப்படியே ஸ்பாட்லேயே சைன் வாங்கிட்டு வந்துருங்க. ஏன்னா லம்ப் அமௌண்ட் கொடுக்கறதா இருந்தா கண்டிப்பா வந்து அக்ரிமெண்ட் போடுங்க. அக்ரிமெண்ட் போடாம நம்ம பேசிட்டோமே பழகிட்டோமேன்னு சொல்லிட்டு அமௌண்ட் கொடுக்காதீங்க. 1 லட்சமா இருக்கட்டும் 10 லட்சமா இருக்கட்டும் அக்ரிமெண்ட் போட்டுக்கோங்க. யாரை நம்பி நம்ம கிடையாது. ஸோ நம்ம காசு ஏமாந்து போறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அக்ரிமெண்ட் போட்டு நீங்க வந்து ஒரு அமௌண்ட் கொடுக்கறது நல்ல விஷயம். நான் சொன்ன மாதிரி 1000 அந்த மாதிரிலாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. 1 லட்சம், 5 லட்சம், 10 லட்சம், நாங்களாம் 12 லட்சம், 12 லட்சத்தையுமே அவர் வந்து அக்ரிமெண்ட்டுக்கு வந்து ஒத்துக்க மாட்டேன்ட்டாரு. அப்புறம் நாங்க பேசி புரிய வச்சு அவரோட பாயிண்ட்ஸ் எல்லாம் அதுலயே இன்க்ளூட் பண்ணி அந்த டேட்டை கூட மென்ஷன் பண்ணி நாங்க கொடுத்தனாலதான் அக்செப்ட் பண்ணிக்கிட்டாரு. ஸோ அந்த மாதிரி வந்துட்டு அவங்க ஒத்துக்கலைனாலும் நீங்க புரிய வச்சு எங்களுக்கு வந்து ப்ரூஃபுக்கு வேணும், மற்றபடி இதனால எந்த பிரச்சனையும் இல்லை அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்கு ஏற்ற மாதிரி பாயிண்ட்ஸையும் நீங்க ரெடி பண்ணிட்டு போயிட்டு சைன் பண்ணி வாங்கிட்டு வந்துங்க. ஸோ அக்ரிமெண்ட் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுக்கப்புறம் நீங்க உங்க ஹவுஸ் ஓனர்கிட்ட பேசி டிசைட் பண்ணி எப்போ வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு வந்துருங்க.
இன்னொரு விஷயம் பாத்தீங்கன்னா, நீங்க ஃபினான்சியலா ரெடி ஆகல அப்படின்னா அவர்கிட்ட முன்னாடியே அக்ரிமெண்ட் போடுறதுக்கு முன்னாடியே நீங்க வந்து எனக்கு 2 or 3 month வேணும், நான் வந்து லோனுக்கு அப்ளை பண்ணணும், லோன் சாங்ஷன் ஆகணும், ஸோ 2 மந்த் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா, இல்ல உங்களுக்கு பேங்க்ல வந்து 2 மந்த்னா நீங்க உங்ககிட்ட 1 மந்த் சேர்த்தே சொல்றது நல்ல விஷயம். ஏன்னா 2 மந்த்ல கிடைக்கலன்னா ரொம்ப கஷ்டமாயிரும். அதனால ஒரு 3 மந்த் நீங்க கேட்டுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு லோன் சாங்ஷன் ஆகின உடனே நீங்க ரிஜிஸ்ட்ரேஷன் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு டேட் போட்டு ஒரு 3 மந்த்னு அக்ரிமெண்ட்ல மென்ஷன் பண்ணிட்டு நீங்க வந்துட்டீங்கன்னா உங்களுக்கு ஈஸியா இருக்கும். ஸோ அந்த மாதிரி நிறைய பாயிண்ட்ஸ்லாம் இன்க்ளூட் பண்ணணும்னா அதெல்லாம் முன்னாடியே டிசைட் பண்ணிட்டு நீங்க அட்வான்ஸ் பே பண்ணிட்டு அவங்ககிட்டயும் ஓகேன்னா அப்புறம் நீங்க அக்ரிமெண்ட் அடிச்சுட்டு அட்வான்ஸ் பே பண்ணுங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்களும் இருக்கு ரிஜிஸ்ட்ரேஷன் பண்றதுக்கு. ஸோ ஃபைனலாக உங்களுக்கு எல்லா அமௌண்ட்டும் முடிஞ்சு செட்டில்மெண்ட் ஆயிருச்சு, அவங்ககிட்ட கொடுத்துட்டீங்கன்னா நீங்கள் வீடை ரிஜிஸ்டர் பண்ணிட்டு அவங்களுக்கான புரோக்கர் கொடுத்துருந்தீங்கன்னா புரோக்கருக்கும் அங்கேயே பத்திரம் முடிக்கிற இடத்துலயே நீங்கள் அமௌண்ட்டை கொடுத்துட்டு அவங்களுக்கு வந்து வீடை முடிச்சு கொடுக்குறவங்களுக்கு நம்ம சாப்பாடு வாங்கி கொடுக்கணும். இப்போ நம்ம வீடு வாங்குறோம்னா நம்ம தான் சாப்பாடு வாங்கி கொடுக்கணும். ஸோ சாப்பாடு வாங்கி கொடுத்துட்டு ஸ்வீட் பாக்ஸ் வாங்கி கொடுத்துட்டு வரலாம். இல்லை நீங்கள் சாப்பாடு மட்டும் போதும்னா சாப்பாடு மட்டும் வாங்கி கொடுங்க. மேபி ஸ்வீட் வாங்கி கொடுக்குறது நல்ல விஷயம் தான் நான் நினைப்பேன். பட் வந்து ஒரு சின்ன ஸ்வீட் பாக்ஸ் வாங்கி காமனாக கொடுத்துருங்க. அந்த மாதிரி கொடுத்துட்டு சாப்பாடு அவங்க கூட்டு போய் ஹோட்டலில் வச்சு நான்வெஜ்னா இருக்கட்டும் இல்லை வெஜிடேரியன், அது உங்களோட அபிப்பிராயம் தான். ஸோ எதுனாலும் ஓகே, நல்லபடியாக வாங்கி அவங்கள மனசு திருப்தியாக அனுப்பிச்சுடுங்க. ஸோ அதுதான் ஃபைனல் ஸ்டேஜ். அதுக்கப்புறம் வீடு வந்து உங்களோட ஹவுஸ் வந்து உங்களுக்கு வந்துடும். ஸோ நான் மெயினான பாயிண்ட்ஸ் தான் இதில் நான் சொல்லியிருக்கேன். எனக்கு தெரிஞ்ச பாயிண்ட்ஸ், நாங்கள் வந்து பார்த்த பாயிண்ட்ஸை தான் நான் சொல்லியிருக்கேன். நாங்கள் இப்படிலாம் பார்த்தனால தான் அந்த வீடு எங்கள் கைக்கு தெரிஞ்சு, வாஸ்து சரியில்லைன்னு தெரிஞ்சு வாங்கியிருக்கோம்னா நான் எங்களால் அதை வந்து கிளியர் பண்ண முடியும், இடிக்க முடியும், திரும்ப அதுல அந்த இடத்துல வேற வீடு கட்ட முடியுன்றனால தான் நாங்கள் வாங்கினோம். வாஸ்து சரியில்லை அப்படின்னு தெரிஞ்சு நீங்க வாங்குனீங்கன்னா இடிச்சு கட்ட வேண்டிய சுச்சுவேஷன் தான். வாஸ்து நல்லா இருக்குன்னு வாங்கிட்டீங்கன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. எதுவுமே பார்க்காம வாங்குனீங்கன்னா ரொம்ப கஷ்டம் தான். ஸோ சில பாயிண்ட்ஸ்லாம் முக்கியமானது இருக்கு. ஸோ அதெல்லாம் நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு ஈஸியா இருக்கும். கீழே வந்து நிறைய பேர் வந்து நான் வீடு வாங்க போறேன், வீடு வாங்க போறேன்னு தான் நிறைய கமெண்ட்ஸ் வருது. ஸோ அதனால தான் நான் இந்த வீடியோ மெயினா வந்து நான் போட்டிருக்கேன், உங்களுக்காக தான் போட்டிருக்கேன். நீங்க வீடு வாங்க போறீங்கன்னா இதெல்லாம் தெரிஞ்சுட்டு போயிட்டு வாங்குங்க. என்னோட சப்ஸ்கிரைபரும் நல்லா கிளீனா நீட்டான வீடு வாங்கணும், வாஸ்தெல்லாம் நல்லா பார்த்து வாங்கணும், எந்த இடத்துல ஏமாந்து போகக்கூடாது, அவங்களுக்கு லொகேஷன் நல்லா அமையணும், அவங்களுக்கு ஏற்ற பட்ஜெட் அமையணும், தண்ணி நல்லா வரணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பிளான்ல தான் அந்த நான் ஃபுல் டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன். ஸோ நீங்க இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சில ஐடியாஸ் கிடைக்கும்ன்றது என்னோட நம்பிக்கை. அப்படி ஏதாவது ஐடியா கிடைச்சிச்சுன்னா கீழே எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல கண்டிப்பா கமெண்ட் பண்ணுங்க. அக்கா உங்களோடது இந்த ஐடியா எனக்கு கிளிக் ஆச்சு, இந்த இது வந்து ஓகேவா இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லுங்க. இதுல ஏதாச்சும் உங்களுக்கு பிடிக்காத மாதிரி இருந்துச்சுனாலும் சொல்லுங்க, நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன். பட் இதுல எல்லாமே நாங்க பார்த்த விஷயங்கள்ல பார்த்தனால தான் பர்ஃபெக்டா வீடு வாங்க முடிஞ்சுச்சு. ஸோ இதெல்லாம் நீங்களும் பார்த்துக்கோங்க. இன்னும் சில பாயிண்ட்ஸ் நான் சொல்லிடுறேன். நீங்க வீடு வாங்கும்போது உங்களோட வீட்டோட பிளான் வந்து செக் பண்ணிக்கோங்க. அப்புறம் வந்து வீடு வந்து உள்ள பாத்தீங்கன்னா லைட்ஸை ஃபுல்லா ஆஃப் பண்ணிட்டு உள்ள வந்து உங்களுக்கு வெளிச்சம் நல்லா கிடைக்குதா அப்படின்னு சொல்லிட்டு நீங்க செக் பண்ணிக்கோங்க. அப்புறம் வந்து வீடோட கண்டிஷன் நான் சொன்ன மாதிரி இன்ஜினியரிங் வச்சு நீங்க செக் பண்ணிக்கோங்க.
அடுத்து வந்து வீடு வந்து பாத்தீங்கன்னா கட்டிடம் கட்டிப்பாங்களா, அந்த கார்னர்ல எல்லாம் வந்து ஒழுகி இருக்கான்னு பாருங்க. நீர் வந்து கசிவா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா தண்ணி வடிஞ்ச மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது நம்ம வந்து வீட்டு ஓனர்கிட்ட பேச முடியும் கொஞ்சம் அமௌண்ட் குறைக்கிறதுக்கு. ஸோ பழைய வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா மோஸ்ட்லி வந்து அந்த கார்னர்லாம் பாத்தீங்கன்னா தண்ணி ஒழுகுன மாதிரி இருக்கும். ஸோ அது பாத்துக்கோங்க. அப்புறம் வந்து பிளம்பிங் ஒர்க் பாத்துக்கோங்க, வயரிங் பாத்துக்கோங்க. ஸோ வயரிங்லாம் பாத்தீங்கன்னா பழைய வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா அந்த இதை வந்து சுத்தி சுத்தி உள்ள திணிச்சு திணிச்சு ஷார்ட் சர்க்கியூட் அடிக்கும்ல. ஸோ அந்த மாதிரி அடிக்கும்போது பாத்தீங்கன்னா கூட்டிட்டு வந்து வயரிங் பாக்குறவங்கள வந்து கூட்டிட்டு வந்து பாப்பாங்க. அவங்க வந்து பாத்தீங்கன்னா கட் பண்ணி ஒரே இதுல பாத்தீங்கன்னா திணிச்சு திணிச்சு வச்சிருப்பாங்க. ஸோ அதெல்லாம் கொஞ்சம் செக் பண்ணிக்கிட்டீங்கன்னா நல்லா இருக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா பெயிண்டிங் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பாத்துக்கோங்க. பெயிண்டிங் நல்லா இல்லை அப்படின்னா அதுக்கு வந்து அமௌண்ட் ரெடியூஸ் பண்ணிட்டு நீங்க வாங்குங்க. நான் எதுக்கு சொல்றேன்னா பெயிண்டிங் சரியில்லாத பட்சத்துக்கு நம்ம வந்து திரும்ப அந்த வீடை வாங்கி பெயிண்டிங் பண்ணும்போது பெயிண்டிங் மட்டுமே வந்து பாத்தீங்கன்னா நாங்க 1,00,000 ரூபாய் செலவு பண்ணியிருக்கோம். ஸோ அந்த மாதிரி பெயிண்டிங் வந்து நீங்க ஈஸியா நம்ம நினைச்சிட்டு போயிடுவோம், பெயிண்டிங் தானே ஒயிட் வாஷ் தானே பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு. பட் கிடையவே கிடையாது. அது ரொம்ப ரொம்ப அதிகமா செலவு போறது வந்து பெயிண்டிங்ல போகுது. அடுத்து பாத்தீங்கன்னா வயரிங்ல எலக்ட்ரிஷியனுக்கு வந்து ரொம்ப அதிகமா போச்சு எங்களுக்கு. எலக்ட்ரிஷியன், வயரிங், அதுக்கப்புறம் ஆசாரி ஒர்க்கு, இதுக்குதான் லம்ப லம்பா அமௌண்ட் போன விஷயம் எங்களுக்கு. ஸோ அதனால அதை நீங்க மெயினா பாத்துக்கோங்க. அப்புறம் பாத்தீங்கன்னா ஜன்னல் கதவு, நிலக்கதவு, அந்த நிலையில உள்ள நிலையும் பாத்துக்கோங்க, நில கதவையும் பாத்துக்கோங்க. அதெல்லாம் டேமேஜா இருக்கா உடஞ்சிருக்கான்னு பாருங்க. நம்ம வீட்டு இதுல வீடியோல பாத்தீங்கன்னா ஜூம் பண்ணி கூட நான் காட்டியிருப்பேன், ஜன்னல் கண்ணாடி உடஞ்சிருந்துச்சு. ஸோ அந்த மாதிரி எல்லாம் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ அதையும் நீங்க செக் பண்ணிக்கோங்க. ஃபைனலா நீங்க ரெஜிஸ்ட்ரேஷன் பண்றதுக்கு முன்னாடி எல்லா வரியும் கட்டியிருக்காங்களான்னு பாருங்க. இது கரண்ட் பில் வரி, அதுக்கப்புறம் வீட்டு வரி, ஸோ இந்த மாதிரி வரி எல்லாம் கடைசி வரையும் நமக்கானது வரையும் கட்டி முடிச்சிட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு நீங்க செக் பண்ணிட்டு வாங்குங்க. ஏன்னா நீங்க இதெல்லாம் செக் பண்ணாம வாங்கிட்டீங்கன்னா திரும்ப நீங்க தான் கட்ட வேண்டியிருக்கும். அதனால வாங்கினதுக்கு அப்புறம் ஒண்ணுமே நம்ம பண்ண முடியாது. வாங்குறதுக்கு முன்னாடி அவங்க கிட்ட போயிட்டு இதுக்கான வரியெல்லாம் நீங்க கட்டிட்டு எங்கிட்ட செட்டில்மெண்ட் பண்ணிருங்க அப்படின்னு சொல்லிருங்க. ஏன்னா நம்மளும் பாத்தீங்கன்னா போன மாசம் 2 மாசத்துக்கு முன்னாடி உள்ள கரண்ட் பில்லாம் அவங்கள கட்ட சொல்லிட்டு தான் நம்ம வாங்கணும். ஸோ நெக்ஸ்ட் மந்த் போன மாசத்துக்குள்ளது இந்த மாசத்துக்குள்ளது சேர்த்து தான் நம்ம கரண்ட் பில் கட்டணும். ஸோ அந்த மாதிரி இதெல்லாம் நீங்க செக் பண்ணிட்டு வாங்குங்க. ஸோ இவ்வளவுதான் நான் பார்க்க வேண்டிய விஷயங்கள்னு சொல்லுவேன். எனக்கு தெரிஞ்சதை நான் இதுல ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ நம்ம வீடு வந்து கட்டின வீடு வாங்கினனால இந்த விஷயங்கள்லாம் எனக்கு தெரியும். ஸோ அதனால நீங்களும் இந்த விஷயம் வந்து கட்டின வீடு வாங்குறீங்கன்னா தெரிஞ்சுக்கோங்க. இவ்வளோ விஷயங்கள் இருக்கு வீடு வாங்குறதுக்கு. ஸோ எடுத்தம் கவுத்தம் பண்ணாதீங்க. ஒரு வீடு வாங்குறதுக்கு முன்னாடி நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுட்டு அந்த வீடை பத்தி பெர்ஃபெக்டா புரிஞ்சுட்டு பக்கத்துல உள்ளவங்ககிட்டையும் விசாரிச்சுட்டு அதுக்கப்புறம் அட்வான்ஸ் பே பண்ணுங்க. எடுத்த உடனே வீடு பிடிச்சிருச்சு அப்படின்னு நீங்க அட்வான்ஸ் பே பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், திரும்ப அவங்க கிட்ட வந்துட்டு இந்த வீடு பிடிக்கலன்னு சொல்லிட்டு அந்த அட்வான்ஸ் அமௌண்ட்டை வாங்குறதுக்குள்ளேயும் பெரும் பாடாயிரும். ஸோ இதெல்லாம் யோசிச்சுட்டு நீங்க செயல்படுங்க. ஒரு வீடு முடிக்கிறதுங்கிறது பாத்தீங்கன்னா நம்ம வீட்டுல இருக்க பொண்ணை வந்து கல்யாணம் பண்ணி கொடுக்குற மாதிரி. ஸோ அதனால பாத்தீங்கன்னா அந்த வீடை வந்து ஒரு சொத்து நம்ம வாங்க போறோங்கிறது சும்மா சாதாரண விஷயம் கிடையாது. அதுக்காக நம்ம பல நாள் பல கனவுகளை வந்து சாக்ரிஃபைஸ் பண்ணியிருப்போம். ஸோ அதனால வந்து அதை வந்து பெர்ஃபெக்டா வாங்குங்க, பிளான் பண்ணி வாங்குங்க, யோசிச்சு வாங்குங்க, நிதானமா செயல்படுங்க. அழகா இருக்கு அப்படின்னு வாங்கிடாதீங்க. நான் சொன்ன மாதிரி பாத்தீங்கன்னா 27 லட்சத்துக்கு வாங்கின வீடை 42 லட்சத்துக்கு விற்கிறாரு. ஆக்சுவலா அவர் செலவு பண்ணது பாத்தீங்கன்னா 2 லட்சம் தான். ஸோ அப்படியே பாத்தீங்கன்னா ஒரு 30 லட்சம் வச்சுக்கோங்க, 12 லட்சத்துக்கு எக்ஸ்ட்ரா விற்கிறாரு. காரணம் அந்த வீடை வந்து பழசா கிடந்துச்சு, அதை எடுத்து ஒயிட் வாஷ் மட்டும்தான் பண்ணியிருக்காரு. ஸோ அந்த மாதிரி ஏமாத்துறதுக்கு நிறைய பேர் இருக்காங்க. ஸோ பில்டிங் வாங்கும்போது, வீடு வாங்கும்போது நீங்க கவனமா இருக்கணும், ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும். ஸோ எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை நான் ஷேர் பண்ணிட்டேன். நமக்கு வந்து நல்ல வீடா அமைஞ்சிச்சு. நல்ல வீடுங்கிறத விட எங்களுக்கு வந்து ஏதோ லக் இருக்குன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா 3.5 சென்ட் வந்து 35 லட்சத்துக்கு வாங்குறதுங்கிறது பெரிய விஷயம் கிடையாது நம்ம ஏரியால. ஸோ அதே லைன்ல பாத்தீங்கன்னா 3.5 சென்ட் தான் 65 லட்சத்துக்கு விற்க போறாங்க. ஸோ அதுக்கும் வாங்க ரெடியா இருக்காங்க. ஸோ அப்ப நாங்க எந்த அளவு லக்குன்னு பாத்துக்கோங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. நம்மளோட வீடு வாங்குறதுக்கு முன்னாடி இன்னொரு விஷயம் நீங்க பார்க்க வேண்டியது ஜாதகம் பார்த்துக்கோங்க. இந்த டைமிங்ல நீங்க வீடு வாங்கலாமா அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. ஸோ சில விஷயங்கள்லாம் உங்களுக்கு தோன்றதை நீங்க பார்த்து நிதானமா செயல்படுங்க. அவ்வளவுதான் எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்லியிருக்கேன். நீங்களும் வீடு வாங்கணும், லேண்டு வாங்கணுங்கிறது தான் என்னோட ஆசையும், அதை பெர்ஃபெக்டா வாங்கணுங்கிறது தான் என்னோட இன்னொரு முக்கியமான ஆசையும். நீங்க வாங்குறது எல்லாமே உங்களுக்கு சக்சஸ் ஆகணுங்கிறது என்னோட ஆசை தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.